வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom Kitchen. வாங்க, இன்றைக்கி என்ன செய்யலாம்னு பார்க்கலாம்.
Hello friends, welcome to FoodooMom Kitchen. வாங்க, இன்றைக்கி வந்து புளிச்சக்கீரை ஊறுகாய் செய்யலாம். தொக்கு மாதிரி ஊறுகாய் செய்யலாம். அது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புளிச்சக்கீரை இருக்குது. நல்லா அலசி வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஸ்பூனில் சில்லி பவுடர், சில்லி பவுடரும் போட்டுக்கலாம், இல்லை மிளகா ஒரு எட்டு மிளகா போட்டுக்கலாம். நான் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தனியா தனியா பவுடர். தனியாவும் போட்டுக்கலாம், முழுசாகவும் போட்டுக்கலாம், இல்லைன்னா அது மாதிரி பவுடராக போட்டுக்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடுகு போட்டு தாளிக்கணும். இந்த நம்ம வெந்தயமும் ஜீரகமும் கடுகும் வறுத்து பவுடர் நுணுக்கிக்க போகிறோம். அப்புறம் பெருங்காயமும் தேவை இதுக்கு. பெருங்காயம் வச்சுப்போம், கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுப்போம். மஞ்சள்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு உரிச்சு வச்சுருக்கேன். இதை வந்து வதக்கி தாளிக்கும் போது வதக்கிட்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போடணும். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி முதல்ல எல்லாத்தையும் வறுத்துட்டு எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு பெருங்காயம்லாம் போட்டு இந்த கீரையும் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி போய் போட்டாலும் போடலாம். அப்படியே போட்டால் கூட மேஷ் ஆகிடும். ஒரு ஓட்டு ஓட்டியும் போடலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. கடாயில் வந்து பேனில் வந்து வெந்தயமும் கடுகு ஜீரகம் மூணும் போட்டுட்டோம். இது மூணையும் நல்லா வறுத்து நுணுக்கி நம்ம எப்பயுமே இந்த ஊறுகாய்க்கெல்லாம் பெருங்காயம் வெந்தயம் கடுகு மூணும் முக்கியம் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு. ஜீரகம் அவங்கவுங்க இஷ்டம், போட்டாலும் போட்டுக்கலாம், போடாமல் விட்டாலும் விடலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். இதில் நம்ம வறுத்து பொடி பண்ணிப்போம். வறுத்து பொரிஞ்சிச்சு. இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த புளிச்சக்கீரையை போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். அப்படியே கொஞ்சம் ஒரு ஒரு அரை குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதிலே நம்ம ஒரு வதக்க வதக்கலாம். போடும்போது நல்லா க்ரீனிஷாக இது மாதிரி தானே இருக்குங்க. வதக்க வதக்க பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். எல்லாமே வதங்கினோடனே ஃபுல்லாக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். ஃபுல்லாக வதங்கினோடனே நம்ம அதை ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வெந்தயமும் ஜீரகம் கடுகு எல்லாம் வறுத்து போட்டாச்சு. ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். மிளகாத்தூள் போடுறதால ஒரு சும்மா ஒரு ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி போட்டிருக்கோம். இதையும் பவுடராக நுணுக்கிட்டு இதுலேயே இந்த கீரையும் போட்டு ஓட்டிடுவோம். நம்ம கல்லுப்பு போட்டோம்னா நல்லா மஞ்சிடும். கல்லுப்பு போட்டு ஹீட்லேயே கல்லுப்பு போட்டாலும் போடலாம், நம்ம இப்படியே போட்டாலும் போட்டுக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா பவுடர் ஆகிடும் பாருங்கள். இதை ஓட்டிட்டு இதுலேயே கீரையை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். ஓட்டியாச்சு. ஒரு ஓட்டு ஓட்டிட்டோம். உப்பு போட்டு ஓட்டினதால குறன்னு ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. இதுலேயே நம்ம கீரையும் சேர்த்துருவோம். இதிலே பார்த்தீங்கன்னா இப்போ கோங்குராக்கு புளிச்சக்கீரையும் அதிலே வதக்கினது சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிடுவோங்க. நல்லா ஓட்டியாச்சு. இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாமா, இல்லை டைரெக்டாக அப்படி கூட போட்டுக்கலாம். நம்ம இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். பேன் வச்சுருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கோங்குரா தொக்கு தாளிப்பு கொடுத்துட்டு நல்லா பெரட்ட வேண்டியதான். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வச்சு நம்ம பெரட்டி விட வேண்டியதுதான். எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். பெருங்காயமும் பார்த்திங்கன்னா இதுலேயே இப்படி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயம் சின்ன ஸ்பூனால் அரை ஒரு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனால் அரை ஸ்பூன் இருக்கும். பெருங்காயமாக ஆட் பண்ணிட்டோம், நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம பூண்டு உரிச்சு வச்ச பூண்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு பூண்டை நல்லா வதக்கிக்கலாம். பூண்டும் வதக்கி விட்டுட்டு இதுலேயே நம்ம இந்த அரைச்சி வச்ச கோங்குராக்கு இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் அதில் அரைச்சி ஊற்றிட்டோம். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி ஊற்றியாச்சு. அந்த மிக்சி அரைச்சது புளிச்சிக்கீரை அரைச்சோம், நல்லா ஓட்டணும், நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டோம். எல்லா பவுடர்லாம் சேர்த்து எல்லா பவுடரையும் மிக்ஸ் பண்ணியாச்சு, தாளிச்சாச்சு. நம்ம இது நல்லா சுண்டி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தொக்கு ரெடிங்க. சால்ட்டு போதுமான்னு பார்த்துட்டு கொஞ்சம் ஊறுகாய்னாலே கொஞ்சம் உப்பு கூட இருக்கும், கெடாமல் இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டு உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம், உப்பே போட்டுக்கலாம், கரைஞ்சிடும். நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகும், மசாலா ஸ்மெல் போகணும். மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டிருக்கோம்ல, அந்த ஸ்மெல் போகிறதுக்காக கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கணும். அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் இந்த கோங்குரா கொதிக்கட்டும். வினிகர் இருந்தால் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம புளி ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் கெடாது. ஒரு ஒன் வீக் வெளியிலே வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் வச்சுக்கணும்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். டென் டேஸ் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் தான் பண்ணியிருக்கோம், சீக்கிரம் காலியாகிடும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். எண்ணெய் விட்டு நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்தை தொட்டு சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்தை தொட்டு சாப்பிட்லாம். ரிச் அயனுங்க. புளிச்சக்கீரையில் நல்ல அயன், இரும்பு சத்து நிறைய இருக்குது. அதனால் அனிமிக்காக இருக்கிறவங்களுக்குலாம் புளிச்சக்கீரை, கருவேப்பிலை துவையெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். நம்ம முருங்கைக்கீரை, கருவேப்பிலை துவையல், இந்த பேரிச்சம்பழம், புளிச்சக்கீரை இதெல்லாம் வந்து அயன் நிறையா இருக்குது. பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் நான் இது கொஞ்சம் கோல்டு, நைட்லலாம் சாப்பிடாம பகலில் சாப்பிடணும். மழை சீசன்லேயும் சாப்பிட கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும். மத்தியானத்தில் சாப்பிட்லாம். நம்ம எப்பயுமே ஊறுகாலாம் நல்லெண்ணெயில் செஞ்சு சாப்பிட்றதாங்க நல்லது. நல்லெண்ணெய் வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எண்ணெயும் உப்பும் நிறையா இருந்தால் தான் ஊறுகாய் கெடாது. நல்லா பரட்டி பரட்டி விட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். எடுத்து ஒரு ட்ரையான கண்ணாடி பாட்டில், நல்லா ட்ரையாக இருக்கணும், தண்ணியே இருக்கக்கூடாது. நம்மளும் கை தண்ணி படாமல் எடுக்கணும். பிளாஸ்டிக் ஸ்பூன் போட்டுக்கிறது தான் நல்லது. எவர் சில்வர் ஸ்பூன் போட்டோம்னா அப்பப்போ போட்டு அப்பப்போ எடுத்து வாஷ் பண்ணிடணும். அதிலே போட்டு வச்சுக்கக்கூடாது, ஒரு மாதிரி கருப்பாயிடும். இது நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ரெடி ஆனோன்னா பார்க்கலாங்களா? எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது பார்க்கலாம். வேறு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா பரட்டி பரட்டி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இறக்கிட வேண்டியதுதான். நம்முடைய சுவையான சூப்பரான புளிச்சக்கீரை தொக்கு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இப்போ அப்படியே புளிச்சக்கீரை தொக்கு சைட்லலாம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம அப்படி கலக்கும் போதும் ஒட்டாது, ஒட்டாமல் வரும். ரெடி ஆகிட்டே இருக்குது. எண்ணெய் நல்லா சுற்றி பிரிஞ்சு வந்தோடனே நம்ம இறக்கிட்டு ஆற வச்சு பாட்டிலில் கொட்டி வச்சிட வேண்டியதான். இல்லை கடாய் ரைஸ் மாதிரி புளிச்சக்கீரை தொக்கில் சாதம் போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு நம்ம தொக்கு.
ஓரத்தெல்லாம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். சூப்பரான எம்மியான புளிச்சக்கீரை ஊறுகாய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டிலே பசஞ்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.